சில பேருக்கு தெரியாத ஆட்களுக்காக கேட்கிறேன், என்ன காரணத்துக்காக வாய் கட்டப்படுது? இங்க மந்திரம் சொல்றேன் இல்லையா? இதுல பெட்ஷீட்ன பெருமதியும் நான் இதுல சொல்ல இல்லை, எவ்வளவு பணம் கொடுத்து நான் சொல்ல இல்லை. டவுன்ல எல்லா கடைகள்லையுமே இதை மாதிரி ஒரு ஒரு கலர்ஸ்ல இருக்கும். நன்றி ஐயா. இந்த வீடியோல சில இடங்கள்ல முகங்களை மறைச்சிருக்கிறேன்.
ஐயா காசை வேண்டும், காசை வேண்டேன் ஐயா, காய் கொடுத்தாலும் பண்றேன்.
சரியா, பெட்ஷீட் முடிஞ்சுதே ஐயா.
வேண்டாம், காசு வேண்டாம்.
வணக்கம் அன்பு உள்ளங்களே, யாழ்ப்பாணத்திலிருந்து ரஜீவன். இன்றைக்கு செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு ஐப்பசி வெள்ளி. ஆஹ் சூரன்போர் நடக்கிற நேரத்தில் கந்தசஷ்டி காலத்தில் செல்வச்சந்நிதிக்கு வர முடியலை. நாங்கள் அலங்கார கந்தனோட நின்றுட்டேன். இன்றைக்கு அன்னதான கந்தன்கிட்ட வந்திருக்கிறேன். தொடர்ந்து நம்ம காணொலியை பார்க்கலாம். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த முறை சூரன்போர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அலங்கார கந்தன்கிட்ட, அடுத்த முறை சந்தர்ப்பம் கிடைக்கிற பட்சத்தில் அன்னதான கந்தன்கிட்ட தான் வர வேணும். இப்போ இலங்கையில இருக்கைக்குள்ள புலம்பெயர்ந்து போறதுக்கு முதல்ல கோவில் திருவிழாக்களுக்கு போறதுன்றது உண்மையாவே குறைவு. திருவிழா ஒரு பக்கம் இருக்கும், நாங்கள் ஒரு பக்கம் இருப்போம். இப்படித்தான் பல இளைஞர்களுடைய வாழ்க்கை. எப்ப இலங்கையை விட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியில போறோமோ அதுக்கு பிறகுதான் நாங்கள் என்னென்ன விஷயங்களை தவற விட்டு நாங்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரிய வரும். அதான் உண்மை. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு இளைஞர்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி பார்க்கிறது, அனுபவிக்கணும்னு நினைக்கிறது. நான் மட்டும் இல்லை, ஊர்ல இருக்கும்போது ஊருண்ட அருமை பல பேருக்கு தெரியுதே இல்லை. அது வேறொரு தேசத்துக்கு போய் அங்க எதுவுமே இல்லை என்ற பட்சத்துல ஒவ்வொன்றுமே புலப்பட்டு விடும்.
இன்றைக்கு சந்நிதி கோயிலுக்கு வந்ததுக்கு இன்னொரு விசேஷ காரணமும் இருக்கு. தொடர்ந்து காணொலியை பாருங்க, அது என்ன விஷயம்னு சொல்லி காணொலியின் முடிவில் உங்களுக்கு தெரிய வரும். இந்த முறை சூரன் போர் எல்லா முருகன் கோயில்களையும் மிகவும் ஒரு வித்தியாசமான முறையில் பெரிய அளவில் செஞ்சிருந்தவங்க. மக்கள் கூட்டம் அதிகம் என்று சொல்லலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரெண்டு கோவில்களில் ஒன்று நல்லூர், அடுத்ததாக செல்வச்சந்நிதி. இந்த ரெண்டுலையுமே பக்தர்கள் கூட்டம் அதிகம். கோவிலுக்கு கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் என்று சொல்லலாம். முருகனுக்கு பக்தர்கள் அதிகம் தானே. ஒரு வித்தியாசமான வழிபாட்டு முறையை கொண்ட ஒரு கோவில். செல்வச்சந்நிதியை பொறுத்த வரைக்கும் வேண்டுதல்களாக இருக்கட்டும், நேர்த்தி கடன்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். வேண்டுதல்களுக்கண்டே சொல்லி ஒரு கோவில். நிறைய பேர் இந்த கோவிலில் தாங்கள் திருமணம் முடிக்க வேணும் என்று சொல்லி ஆசைப்படுவாங்க. நாங்கள் கடந்த காலங்களில் அதை நூற்றி எட்டு திருமணங்கள் கூட என்னுடைய காணொலியாக வந்து பதிவு செய்திருந்தேன் நான். இவ்வாறு பல விடயங்கள் வெளியில் நாங்கள் வரும் பொழுதும் கூட ஒரு சிலர் தங்களுடைய மோட்டார் வாகனங்கள், முச்சக்கர வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருந்தவங்க. அதாவது முதல் முதல்ல அவங்க சவாரி செய்ய முதல்ல இந்த கோவிலுக்கு வந்து பூசை வழிபாடுகள் செய்ததன் பின்னர் தான் அந்த வாகனங்களை அவங்க பாவிக்க ஆரம்பிப்பாங்க. இவர்தான் என்னுடைய இளைய மகன், பெயர் வர்ஷன். இவருடைய பிறந்த நாளுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம். அமைதியான ஒரு சூழல்ல அமைஞ்சிருக்கிற ஒரு அமைதியான ஒரு கோவில். நான் ஏற்கனவே சொன்னது போல, அதாவது இங்கே திருமணம் செய்ய வேணும் என்று சொல்லி நிறைய பேர் வேண்டுதல்கள் செய்வாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் கூட குழந்தை வரம் வேண்டி கூட இங்கே பெரிய பெரிய வேண்டுதல்கள் செய்கிறது வழமை.
இந்த காணொலியின் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் அன்னதான கந்தன் என்று சொல்லி. அது உண்மைதான். வருடத்தில் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களும் இங்கே அன்னதானம் வழங்கப்படும். இந்த கோவிலை நம்பியே எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்க்குற பொழுது நீங்கள் அதை புரிஞ்சு கொள்வீங்க. மிகவும் ஒரு தொன்மையான வரலாற்றை கொண்ட கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை நீங்கள் ஏற்கனவே பூசை செய்ய பார்த்துருப்பீங்க. வாய் கட்டி பூசை செய்யப்படுது. அது சம்பந்தப்பட்ட விவரங்களை நாங்கள் இங்கே இருக்கிற ஐயாவோட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். என்ன பேர் ஐயா உங்களுக்கு?
எனக்கு தர்மரத்ன ஐயர் பாலசுப்பிரமணிய ஐயர் என்னுடைய பேர்.
ம் இப்போ எங்களுக்கு இந்த கோயிலில் வரலாறு கொஞ்சம் தெரியும் ஓரளவுக்கு. ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற சில பேருக்கு தெரியாத ஆட்களுக்காக கேட்கிறேன், என்ன காரணத்துக்காக வாய் கட்டப்படுது?
ஓ,
இங்க மந்திரம் சொல்றேன் இல்லையா?
மந்திரம் சொல்றேன் இல்லை. அப்போ இது கதிர்காமர் தான் முதல் ஆள், மருதர் கதிர்காமர் தான் முதல் பூசகர்.
ம் ம்
அப்ப அவர் மந்திரம் படிக்க ஒன்றும் விளையாண்டு இல்லை, அவர் தொழில் செய்து கொண்டிருந்தவர்.
கடல் தொழில்.
அப்போ அவருக்கு அவரை கொண்டு தான் பூசையை செய்ய சொல்லி விட அவர் தான் ஒன்றும் வைக்க மாட்டான்னு சொல்ல, நீ பேகட்டி பூஜை செய்ய என்று முருகனே சொன்னார்.
ம் ஆ முருகனே வாய் கட்டி பூசை செய்ய சொல்லி சொன்னார்.
ஓ, கதிர்காமத்தில் செய்கிற மாதிரி செய்ய என்று சொன்னார்.
செய்ய என்று சொல்லி. ம்
அதன்படி அவருக்கு கதிர்காமத்தை கொண்டே உடனே அப்படியே காட்டினார் அவங்க பூசை முறையை.
ஓ ஓ பூசை முறையா? ஆ ஆ ஆ
ஓ, அதன்படி அவர் அந்த சந்ததியை இப்போ செய்யுது.
ம் என்ன கதிர்காமத்திலையும் வாய் கட்டி பூசை செய்யப்படுறது அவங்களுக்கு நான் சொல்ல நினைக்கிறேன் இந்த கப்புராலை என்று சொல்றேன்.
ஓ ஓ ஓ ஆறு பிள்ளைகள்.
ம் ம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆ ஆ ஆ
ஆறு பிள்ளைகள்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிள்ளைகள் இந்த சந்ததி இப்பவும் பார்த்து கொண்டு இருக்கு.
இப்போ தொன்று தொட்டு அவங்களோட சந்ததியே அந்த பூசையை செஞ்சு கொண்டு வராங்க.
ஓ ஓ ஓ ஆறு பிள்ளைகள இப்போ ஆறு பிள்ளைகளுக்கும் இதில் பங்கு இருக்கு.
ம் ம்
அப்போ அவை அதை அதன்படி செய்து கொண்டிருக்கணும்.
ம் ம்
அதான் அந்த உள்ள வரலாறு.
அடுத்தது ஐயா என்னன்னு சொன்னா, இன்றைக்கு எங்களோட இளைய மகன்ட பிறந்த நாள். அப்ப அவற்றை பேரால இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு ஒரு சிலர்னு சொன்னா அந்த பெட்ஷீட் கொண்டு வந்தாங்க, ஒரு பதினஞ்சு பெட்ஷீட் கொண்டு வந்தாங்க.
ஓ ஓ
யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு கொடுக்கலாம்னு பாக்குறேன். இப்ப அதை என்ன மாதிரி நான் கொடுக்கறது, என்ன மாதிரி யாரை தொடர்பு கொள்ளணும்?
ஓ நீங்கள் நீ அதை கொண்டு வாங்கோ.
ஓமோம்.
அதில் கொஞ்சம் இங்கே தொண்டு செய்கிற வரைக்கும் பார்த்துக்கு நான் கூப்பிடுறேன்னு அவைக்கு அதன்படி கொடுங்கோ.
ம் ம்
அதாவது உங்களோட விருப்பத்துக்கு அதை தானே நீங்கள் கொண்டு வந்ததை கொடுங்கோ. இங்கே வேறு மாக்கள் கொண்டு வந்து கொடுக்குறவ வேட்டை இருக்கு.
ஆ சரி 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 சரி.
ஓ, இங்கே என்னென்னா ஆம்பளைகளுக்கு வேறு, வேறையா இடம் ஒதுக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டில்.
ம் ஆஹா
நீங்கள் பார்க்க பார்க்கலாம். அது ஒவ்வொரு கட்டில் ஒவ்வொரு நுழம்பு வேலை எல்லாம் இருக்கு.
ஆ சரி சரி,
இரவு போய் படுக்கிறதுக்கு.
பார்க்கலாமா ஐயா? அதை படமாக்கலாமா?
ஓ இப்போ பார்க்கலாம்.
பிரச்சனை இல்லையா?
ஓ
இதை என்னதுக்காகன்னு சொன்னா இப்ப என்ன மாதிரி இன்னும் சில பேர் முன் வந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்யணும்ன்றதுக்காக தான் கேட்கிறேன் நான்.
ஓ அது உங்களோட
இப்ப உணவு சாப்பாடுன்ற வரைக்கும் மூன்று வேளை சாப்பாடு இங்க கோயில்.
மூன்று வேளை சாப்பாடு வாரமையும் காசுகள் கொடுக்கணும்.
ம் ஆ ஆ
அவ அது மற்றபடி இல்லாத வேண்டி சாப்பிடணும். வேண்டாவைக்கு சாப்பாடு தேவையில்லை.
ம் வேண்டி சாப்பிடு.
என்றாலும் தங்களோட இதெல்லாம் வீடுகளில் பிரச்சனை அப்படி இப்படி என்றவை எல்லாரும் வந்து இருக்கணும்.
இங்க வந்து இருக்கணும். உண்மைதான், முருகன் தான் அவ அவங்கள வந்து காப்பாத்தி கொண்டு போறாரு.
ஓ சில பேர் வீடுகளில் சரியில்லை ஒதுக்குறது அப்படி இப்படி என்ற வருவினம்.
ம் ம்
அப்போ இங்கே சகல வசதியும் இருக்குது. ஆம்பளைகளுக்கு வேறு ஒவ்வொரு கட்டில் ஒவ்வொரு நுழம்பு வேலை எல்லாம் இருக்குது. மெத்தைகள் எல்லாம் இருக்குது.
ம் நன்றி ஐயா. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அந்த இடத்தையும் ஒருக்கா பார்த்து கொண்டு நான் அந்த பெட்ஷீட்டையும் கொடுப்போம் ஐயா.
ஓ ஓ ஓ
நன்றி நன்றி. பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டு வர சொல்லி அந்த ஐயா சொல்லிட்டார். இதான் நான் வாங்கின பெட்ஷீட். இதில் ஒரு பதினஞ்சு இருக்குது. டவுனில் எல்லா கடைகள்லையுமே இதை மாதிரி ஒரு ஒரு கலர்ஸில் இருக்கும். நாங்கள் ஒரே மாதிரி பெட்ஷீட் எடுக்கலைன்னு சொன்னால் தச்சலாக இப்போ இவைகளுக்கு நாங்கள் கொடுத்தா அவை வந்து ஒரே ஹோலில் தங்குற பட்சத்தில் மாறுபடலாம். இப்போ அவைகளுக்கே ஒரு குழப்ப நிலை இருக்கும் என்றதால நான் வந்து கொஞ்சம் கலர் கலராக எடுத்திருக்கேன். அப்போ கலர் ஞாபகம் வச்சிருப்பேன்ன்றதுக்காக. நீங்கள் இதை மாதிரி உங்களோட உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் நீங்கள் எதையுமே செய்யலாம். ஆக லேட்டானபடியாக நாங்கள் அந்த ஐயாவை தொந்தரவு செய்யலை. அவர் காட்டின அந்த பதினஞ்சு பேருக்குமே நாங்கள் அந்த பெட்ஷீட்டை கொடுக்க வழிகிட்டோம்.
ஆ சரி.
நன்றி ஐயா.
ஓ படி சொல், நான் சொல்கிறேன்.
நாங்கள் கொடுத்து கொண்டிருக்க அதில் வேறையும் ஆக்கள் வந்து பிஸ்கெட், சோப்புன்னு சொல்லி வேறு வேறு உணவுகளும் கொடுத்து கொண்டிருந்தவங்க. பேர் வச்சிருக்கார். அந்த ஐயா கொடுங்க. அப்போ
இந்த இந்த ஐயா
ரக்ஷன் கொடுங்க ஐயா.
இங்க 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 வா, இங்க வா. வச்சிட்டோம். இந்த வேற
கொடுங்க.
அந்த அம்மா அம்மா
கொடுங்க. அங்க அண்ணா காட்டுவார் யாருக்கு
இந்த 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 ஐயா கொடுங்க.
ரக்ஷன்
இந்த அம்மா கொடுங்க. வாங்க.
அங்க அங்க ரக்ஷன் ரக்ஷன்
இங்கே பின்னால் கொடுங்க.
வடிவமான
அவரு கொடுங்க. சைக்கிள்காரர் சைக்கிள்
சைக்கிள் கொண்டே கொடுங்க.
சைக்கிள் கண்ணாடி கொடுங்க.
ஆ வேற என்ன எத்தனை கிடக்கு?
போருங்க அண்ணா சொல்லுவேன்.
ஆ ஆ ஓ
என்ன எத்தனை இருக்கு விது? ஆ சரி, என்ன மூன்று இருக்காமண்ணா?
ஆ சரி ஆ சரி, வெறும்
வேற
ஆ ஆ அவருக்கு ஓ இந்தா வேணும்.
குடும்ப வருஷம்.
நான் வரட்டும்.
நன்றி நன்றி.
மாட்டேங்கிறாங்க நம்ம.
இந்த எவ்வளவுக்கும் கொடுத்து விடுங்க.
எனக்கு கொஞ்சம் தாங்கம்மா.
இல்லாதவர்களுக்கு கொடுக்கிற பண்பு பிள்ளைகளுக்கு சின்ன வயசுலேயே வரணுமன்றதுக்காக நான் அவர்களை வச்சே கொடுக்கிறேன்.
அப்ப நான் வர்றேன்.
ஓ நன்றி ஐயா, நன்றி. பெரிய உதவி எங்களுக்கு.
வாங்க வாங்க.
கொடுத்து விடுங்க. சரி சரியா,
ஆமா.
பெட்ஷீட் முடிஞ்சுதே ஐயா. பாப்போம், அடுத்த முறை பார்க்குறேன் நான். இந்த ஐயாவுக்கும் கொடுங்க.
தம்பி.
ஐயா காசை வேணும், காசை வேண்டேன் ஐயா, காய் கொடுத்தாலும் பண்றேன்.
யாருக்கு?
ஆ கொடுங்க, ரக்ஷன்ட்ட கொடுத்து விடுங்க.
அந்த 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 ஐயா தான், அந்த ஐயா கொடுங்க. அந்த களத்துல போட்டு அவரு கொடுங்க.
சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த காணொலியின் நோக்கம் என்னன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. இதை வளமையான ஒரு வீடியோவாக நீங்கள் பார்த்துட்டு போக தேவையில்லை. இப்போ கருத்து சுதந்திரம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக எல்லா கருத்துக்களையும் எல்லா இடத்துலையும் சொல்லி கொண்டு போறீங்க. இப்போ இந்த வீடியோட நோக்கம் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கு, தெரியாத ஆட்கள் அதை தெரிஞ்சு கொள்ளட்டும் என்றதுக்காக தான் இந்த இடத்துல இந்த காணொலியாக பதிவு செய்யப்படுது. உங்களுடைய பிறந்த நாள் வைபவங்கள் வரலாம், வெட்டிங் அனிவர்சரி வரலாம், நினைவு நாட்கள் வரலாம், உங்களுடைய அன்பானவர்கள், உறவினர்கள், பெற்றோருடைய நினைவு நாட்கள் வரலாம். அந்த நாட்களில் இப்படி ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்யலாம். அதோட இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து இப்போ த இப்போ நாங்கள் கொடுத்த மாதிரி பெட்ஷீட் அண்ட் இல்லை, பாய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பண உதவிகள் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ யாரை போய் சந்திக்கிறது, எப்படி இந்த வேலையை செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். சந்நிதி கோயிலில் இருக்கிற அர்ச்சனை கவுண்டரில் தான் நாங்கள் முத முதல்ல அந்த ஐயாவோட காய்ச்சிருந்தாங்க. அவர் தான் யார் யாருக்கு கொடுக்க வேணும் என்று காட்டியிருந்தவர். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டு ஆக்களும் சரி வேறு வேறு ஆக்களும் இங்கே உதவிகள் செஞ்சு கொண்டு தான் இருக்கணுமாம். அப்போ ஒரே ஆளுக்கு தொடர்ச்சியாக உதவிகள் போய் சேராமல் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி அவர்களுக்கு தான் தெரியும். அவங்க காட்டுவாங்க, நீங்கள் உங்களோட கையாலேயே கொடுக்கலாம். இதில் பெட்ஷீட்டின பெருமதியும் நான் இதில் சொல்ல இல்லை, எவ்வளவு பணம் கொடுத்து நான் சொல்ல இல்லை.
ஏன்னு சொன்னால் உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யலாம். உங்களோட உங்களோட பாருங்க, வச்சுட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி. அதை வச்சு நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம் இதை வாங்குறது என்ன இதுன்னு சொல்லி. சரி, இவ்வளோதான் நான் இப்போதைக்கு சொல்லக்கூடியது. என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். இந்த வீடியோவில் சில இடங்களில் முகங்களை மறைச்சிருக்கிறேன், சில இடங்களில் அப்படியே விட்டுருக்கிறேன். அது என்னத்துக்காகன்னு சொன்னால் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான். மறுபடியும் ஒரு புதிய காணொலியை சந்திக்கிறேன். பாய்.